தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் நிர்வாகிகள் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நிருபர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது அவர்கள் 2025-27ஆம் ஆண்டுக்கான தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய நிர்வாகிகளுக்கான தேர்தல் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும், வட்ட, மாவட்ட மற்றும் மாநில நிர்வாகிகளுக்கு பதவிக்காலம் கடந்த டிசம்பர் 2024உடன் நிறைவடைந்துள்ள நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதி பேராணையின் அடிப்படையில் 2025-27ஆம் ஆண்டுக்கான தேர்தலினை நடத்த முடிவு செய்துள்ளதாகவும், வரும் 2025 மார்ச் மாதம் முதல் வாரத்திற்குள் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாவட்ட தேர்தல்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். 2025 மார்ச் மாதம் இறுதிக்குள் மாநில நிர்வாகக்குழு தேர்தலும் நடத்தி முடிக்கப்படும் எனவும் தெரிவித்தனர். தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய தேர்தலை நடத்தி கொடுக்க தேர்தல் அலுவலர்களாக திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் பாபு மாநில தேர்தல் அலுவலராகவும், மகளிர் அணி செயலாளர் பத்மினி துணை தேர்தல் அலுவலராகவும் மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் வெங்கடேசன் துணை தேர்தல் அலுவலர் ரெண்டாகவும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் எனவும், தேர்தல் அலுவலர்கள் மாநிலம் முழுவதும் வாக்காளர் பட்டியலை சேகரித்து மாநில தேர்தலை நடத்தி தேர்தல் முடிவுகளை அறிவிப்பதுடன் புதிய நிர்வாகிகள் பட்டியலையும் வெளியிடுவார்கள் எனவும் தெரிவித்தனர். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய மாநில தலைவர் துரைப்பாண்டி, மாநில பொதுச் செயலாளர் சிவக்குமார், மாநில பொருளாளர் சங்கர் மற்றும் தேர்தல் அலுவலர்களாக நியமிக்கப்பட்டுள்ள திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் பாபு, மாநில தேர்தல் அணி மகளிர் அணி செயலாளர் பத்மினி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
3500 வரை.
3500 வரும். குறைஞ்சபட்சம் 3000, கூடுதலாக 3500 உறுப்பினர்கள் ஓட்டளிப்பாங்க.
எந்தெந்த பதவிகளுக்கெல்லாம் இப்போ தேர்வு நடக்கும்? எந்தெந்த பதவிகளுக்கு தேர்வு நடைபெறும்?
மாநிலத்தில்
மாநில தலைவர், மாநில துணைத் தலைவர்கள், மாநில பொருளாளர், மாநில தலைமை செயலாளர், மொத்தம் 12 பதவிகளுக்கு மாநில அளவில் தேர்தல் நடைபெறும். இதே போன்று மாவட்ட அளவில் அந்த உறுப்பினர் எண்ணிக்கைக்கு அடிப்படையில் கூடுதல் உறுப்பினர், ஒரு உதாரணத்துக்கு சென்னை மாவட்டத்தில் அதிகமான உறுப்பினர்கள் இருப்பாங்க, அதன் அடிப்படையில் கூடுதலாக தேர்வு செய்வார்கள்.
இரண்டு முறை மாண்புமிகு தமிழக முதல்வரை சந்தித்து இந்த சிபிஎஸ் ரத்து செய்யப்பட வேண்டும், முறையான பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட வேண்டும். இரண்டாவதாக 18 மாத நிலுவைத் தொகை வழங்கப்பட வேண்டும். மத்திய அரசால் வழங்கப்பட்ட தொகையினை உடனே வழங்கப்பட வேண்டும். மூன்றாவதாக சரண் விடுப்பு ஒப்படைப்பு, ஏற்கனவே கொரோனா தொற்று காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு சலுகைகளை வழங்க வேண்டும் என மாண்புமிகு முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். அவரும் கனிவுடன் பரிசீலித்து நிதி நிலைமைக்கு ஏற்ப பரிசீலித்து வழங்குவதாக தெரிவித்துள்ளார். அதே மாதிரி 6 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் காலியாகவே உள்ளது. அந்த பணியிடங்களை அவுட் சோர்சிங் முறையினை தவிர்த்து முறையாக ஊதிய விகிதத்தில் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளோம்.
வந்திருக்கிற நிர்வாகிகளோட பேர்லாம் சொல்லுங்க. வந்திருக்கவங்க பேர்.
மாநில இங்கே வருகை தந்துள்ள மாநில பொதுச் செயலாளர் டி.கே.
டி.கே. சிவகுமார் சார், மாநில பொதுச் செயலாளர், மாநில துணைத் தலைவர் மாரிமுத்து, மாநில தேர்தல் அலுவலர் வந்து பாபு
சிவகுமார்.
ஆர் பாபு தேர்தல் அலுவலர்.
ஆர், துணை தேர்தல் அலுவலர் பத்மினி.
ஓகே.